Hi everyone, இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கை உயர் நீதிமன்றம் இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபருக்கு எதிராக மிக முக்கியமான ஒரு இடைக்கால தடை கட்டளை ஒன்றை விதிச்சிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய நியமனம் பதவியில் அவர் நியமிக்கப்பட்டதுக்கு எதிராக தான் இந்த இடைக்கால தடை கட்டளை என்ன செய்யப்பட்ட வழங்கப்பட்டிருக்குது உயர் நீதிமன்றத்தினால. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைய திகதி வரைக்கும் இலங்கையினுடைய போலீஸ் மா அதிபராக தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டு வந்திருக்கின்ற Deshabandu Tennakoon என்பவர் இதற்கு பிறகு என்ன செய்ய முடியாதுன்னா தன்னுடைய கடமைகளை அதிகாரங்களை என்ன செய்ய முடியாதுன்னா போலீஸ் மா அதிபர் என்ற வகையில் அவர் பயன்படுத்த முடியாது. போலீஸ் மா அதிபர் என்ற பதவியிலே அவர் வந்துட்டு இதுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து இருக்க முடியாது என்ற அடிப்படையில் வந்துட்டு இந்த இடைக்கால தடை கட்டளை என்றது இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்குது. இலங்கை உயர் நீதிமன்றத்தில் வந்துட்டு அடிப்படை மனித உரிமை மீறல் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பெட்டிஷனாக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை விசாரித்ததன் அடிப்படையில் தான் இலங்கையினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய மூன்று நீதியரசர்களால் தான் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா இந்த தீர்மானம் இந்த தீர்ப்பு வந்துட்டு வெளியிடப்பட்டிருக்குது. ஸோ இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பெட்டிஷன் என்பதை இந்த அடிப்படை மனித உரிமை மீறல் மனுக்களை வந்துட்டு உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது யாரு? அவங்க இந்த Deshabandu Tennakoon என்பவர் பதவியில் நியமிக்கப்பட்டது வந்துட்டு அது அரசியலமைப்புக்கு முரணானது, அது அன்கான்ஸ்டிடியூஷனலாக இருக்குது. அவர் வந்துட்டு அந்த பதவியில நீடிப்பதற்கு அல்லது அந்த பதவியில இருப்பதற்கு தகுதியற்றவர் என்ற அடிப்படையில் பல்வேறு விடயங்கள் என்ன செஞ்சாங்கன்னா வழக்கில் வந்துட்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த வழக்கில் என்னென்ன விடயங்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்த மனுதாரர்கள் சார்பாக வந்துட்டு சொல்லப்பட்டது, என்னென்ன விடயங்கள் அடிப்படையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு இவருடைய நியமனத்தை வந்துட்டு இடைநிறுத்த கோரி உயர் நீதிமன்றத்தில் வந்துட்டு முறையிட்டு இருந்தாங்க. அதே போல் அந்த தீர்ப்புல சொல்லப்பட்ட மேலதிகமான விடயங்கள் என்னென்ன விஷயங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ச்சியாக என்ன செய்யுங்கண்டா வீடியோ முழுமையாக பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே போல் இன்னும் பல விடயங்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் சேனலையும் என்ன செய்யுங்கண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஆகவே இந்த போலீஸ் மா அதிபருடைய நியமனம் என்றது சட்டவிரோதமானது, அரசியலமைப்புக்கு முரணானது, அவர் அந்த பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றவர், அவருடைய பதவியை வந்துட்டு இடைநிறுத்தப்பட வேண்டும், அவருடைய பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வச்சு அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்குகளாகத்தான் ஒன்பது மனுக்கள் வந்துட்டு ஒன்பது பெட்டிஷன்கள் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் ப்ரொஃபசர் Savitri Gunasekara, அதே போல பார்த்தீங்கன்னா கார்டினல் மல்கம் ரஞ்சித், அதே போல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இந்த hirunikapremachandra போன்ற ஆட்களோட இன்னும் சில பார்ட்டிஸ் ஒன்பது மனுக்கள் என்ன செய்யப்பட்டா இந்த வழக்கை வந்து என்ன செய்ய தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த வழக்குகளில் எதிர் மனுதாரர்களாக பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையினுடைய சபாநாயகர், அதே போல் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையுடைய அரசியலமைப்பு பேரவையினுடைய உறுப்பினர்கள், அதே போல இலங்கையினுடைய சட்டமா அதிபர் என்பவர்களும் என்ன செஞ்சாங்கன்னா பேர் குறிப்பிடப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த வழக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மனுதாரர்கள் சார்பாக சொல்லப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னா ஒரு சட்ட இந்த போலீஸ் மா அதிபர் என்ற பதவியானது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுல மிக முக்கியமான ஒரு பதவியா இருக்குது. ஸோ இந்த பதவிக்கு நியமிக்கப்படுறவர் வந்துட்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்புறதுல மிக பொறுப்பானதும் மிக முதன்மையானதுமான ஒரு பதவியாக இருக்குது. ஸோ இப்படியான ஒரு பதவியில நியமிக்கப்படுற ஒருவர் சாதாரண மனிதாபிமான தன்மை உடையவராகவும், அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா மனித உரிமைகள் அடிப்படை உரிமைகளை மீறாத ஒருவராகவும் என்ன செய்யணும்னா இருக்கணும். ஆனா இந்த Deshabandu Tennakoon என்பவர் இதுக்கு முற்றிலும் வந்துட்டு மாற்றமான ஒருவராகத்தான் இருக்கிறார். கடந்த காலங்களுடைய செயற்பாடுகள் அப்படித்தான் இருந்தது. மனித உரிமைகள் மீறல்களை செய்தவராக, அடிப்படை உரிமை மீறல்களை செய்தவராகவும் இவர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு வந்துட்டு உயர் நீதிமன்றத்தில் இந்த மனுதாரர்கள் சார்பாக சொல்லப்பட்டிருக்குது. அதிலும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டளவில் ஒரு தனிநபருடைய அடிப்படை உரிமை ஒன்றை மீறின என்ற விஷயத்துக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையுடைய உயர் நீதிமன்றத்தாலேயே அவர் வந்துட்டு அதுக்கான அடிப்படை உரிமை மீறினவராக உயர் நீதிமன்றத்தாலே வெளிப்படுத்தப்பட்ட ஒருவராக, அதுக்காக தண்டப்பணம் விதிக்கப்பட்ட ஒருவராக வந்துட்டு என்ன செய்றார் இந்த Deshabandu Tennakoon இருக்கிறாரு. ஸோ இந்த விடயத்தை வந்துட்டு ஏற்கனவே இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் வந்துட்டு தெரிவிச்சிருந்தார். ஸோ இவர் வந்துட்டு என்ன செய்றார், இப்படிப்பட்ட ஒருவர் உயர் நீதிமன்றத்தால் அடிப்படை மனித உரிமை மீறல்களை செய்த என்று வெளிப்படுத்தப்பட்ட ஒருவர் இப்படியான ஒரு பதவிக்கு வந்துட்டு நியமிக்கப்படுறது வந்துட்டு ஒரு திருப்திகரமான ஒரு விடயம் கிடையாது என்ற அடிப்படையில் தன்னுடைய அதிருப்தியை என்ன செய்தார்னா வெளியிட்டிருந்தாரு. ஸோ இந்த விடயங்களை என்ன செய்றாங்கன்னா இந்த மனுதாரர்கள் என்ன செய்றாங்கன்னா சொல்லி காட்டுறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வந்துட்டு கொழும்பு மா மேல் மாகாணத்தினுடைய பிரதி பொலிஸ் மா அதிபராக இருந்த காலப்பகுதியில் வந்துட்டு அவர் தன்னுடைய கடமைகளை செய்யறதுல இருந்து மிகவும் பொடுபோக்காக கவனீனமாக இருந்திருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ஈஸ்டர் அட்டை தாக்குதல் போன்ற சந்தர்ப்பங்களில் அவர் அந்த தாக்குதலை இடைநிறுத்தி தடுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய விடயங்கள் அவர் என்ன செஞ்சுக்காருன்னா அவர் சரியான முறையில் செயற்பட இல்லை, அவர் கவனீனமாக பொறுப்பில்லாமல் இருந்திருக்கிறார் என்ற விடயமும், அதே போல பார்த்தீங்கன்னா கடந்த முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக கோல்பேஸில் மேற்கொள்ளப்பட்ட கோட்டா கோகம அந்த போராட்டத்திலையும் அந்த போராட்டக்காரர்கள் மீது என்ன செய்யப்பட்ட அத்துமீறப்பட்ட தாக்குதல்கள் வந்து நடந்தது. ஸோ இந்த விடயத்தையும் வந்துட்டு அவர் நினைச்சிருந்தா தடுத்திருக்கலாம். ஸோ இதற்கு பின்னணியில வந்துட்டு அவரும் அவர் வந்துட்டு ஒரு கவனீனமாக இருந்திருக்கார், அதுக்கு அவர் ஒரு காரணமான ஒருவர். ஸோ இப்படியான பதவிகளை வந்துட்டு ஒழுங்கான முறையில் பயன்படுத்தாத கவனீனமாக பொடுபோக்காக இருக்க ஒருவரால் இப்படிப்பட்ட ஒருவர் இந்த பதவிக்கு நியமிக்கப்படக்கூடாது என்று தான் இந்த மனுதாரர்கள் சார்பாக உயர் நீதிமன்றத்தில் என்ன செய்யப்படுகின்றன எடுத்து சொல்லப்பட்டிருந்தது. ஸோ இந்த அடிப்படை தான் இதை விசாரித்த உயர் நீதிமன்றம் தான் என்ன செய்றாங்கன்னா கடந்த பதினெட்டாம் தேதியும் இந்த ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதியும் இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்தில் வந்திருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் இருபத்தி நாலு வழக்கை வந்து ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் தான் பதினெட்டாம் தேதி இந்த வழக்கை வந்து உயர் நீதிமன்றம் அடிப்படை உரிமை மீறல் என்ற வழக்கின் அடிப்படையில் இதை ஏற்றுக்கொண்டிருந்தது. இன்றைய தினம் தான் வந்துட்டு இருபத்தி நான்காம் தேதி தான் இந்த வழக்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம் இவருடைய நியமனம் என்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இடைக்கால இந்த நியமனத்துக்கு எதிராக இடைக்கால தடை கட்டளையை விதிச்சிருக்கிறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இந்த உயர் நீதிமன்றத்தில் இந்த மனுதாரர்கள் சார்பாக என்ன விடயம் சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னால் இந்த இதுல வந்துட்டு அரசியலமைப்பு பேரவை இவருடைய நியமனம் என்றது குறிப்பாக பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போலீஸ் மா அதிபருடைய நியமனம் என்றது, அதே போல இந்த சட்டமா அதிபருடைய நியமனம், அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பிரதம நீதியரசர், அதே போல உயர் நீதிமன்ற நீதியரசர்கள், அதே போல மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் எல்லாமே அரசியலமைப்பு பேரவையினுடைய நியமனத்தின் பிரகாரம் தான் நியமிக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி நொமினேட் பண்றவங்களை அரசியலமைப்பு பேரவை தான் என்ன செய்யலாம்னு சொன்னால் அங்கீகரித்து நியமிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து என்ன செய்திருந்தா இலங்கையுடைய அரசியலமைப்பு பிரகாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐஜிபியுடைய நியமனம், போலீஸ் மா அதிபருடைய நியமனம் என்றது அரசியலமைப்பு பேரவை மூலமாக சரியான முறையில் நிறைவேற்றப்பட இல்லை என்ற விஷயத்தை வந்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் இந்த அரசு மனுதாரர்கள் சார்பாக வழக்கில் வந்து சொல்ல காட்டு சொல் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பேரவையின் உறுப்பினர்கள் ரெண்டு பேர் இதற்கு எதிராக இவருடைய இவருக்கு எதிராக வாக்களிச்சிருந்தாங்க, நியமனத்துக்கு எதிராக. நான்கு பேர் ஆதரவாக வாக்களிச்சிருந்தாங்க. ரெண்டு பேர் என்ன செய்றாங்கன்னா வாக்கெடுப்புக்கு வருகை தர இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் தான் மஹிந்த யாப்பா அபேவர்தன இந்த இந்த அரசியலமைப்பு பேரவையினுடைய தவிசாளராக இருக்கிறவர், சேர்மனாக இருக்கிறவர், தன்னுடைய வாக்கை வந்துட்டு இவருக்கு நியமனத்துக்கு ஆதரவாக பயன்படுத்தி இந்த நியமனத்தை செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்கான்ஸ்டிடியூஷனல், இது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற வாதம் வந்துட்டு நீதிமன்றத்தில் என்ன செய்யணும் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஸோ இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே கருத்தில் கொண்ட நீதிமன்றம் தான் இதற்கு பிறகு இந்த போலீஸ் மாதிபராக இருக்கின்ற Deshabandu Tennakoon என்பவர் போலீஸ் மாதிபர் என்ற கடமைகளையோ அதிகாரங்களையோ செயற்படுத்த முடியாது, தொடர்ச்சியாக அவர் அந்த பதவியில் இருக்க முடியாது என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு இடைக்கால தடை கட்டளை ஒன்று என்ன செஞ்சாங்கன்னா விதிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுதான் நாங்கள் என்ன செய்யறோம் சொன்னால் இந்த வழக்கில் வந்து இந்த விடயத்தில் வந்துட்டு பார்க்க வந்த விஷயம். இந்த போலீஸ் மாதிபருடைய இடைக்கால தடைக்கட்டை பின்னணியில் நடந்த விடயங்கள் மிகச் சுருக்கமாக நாங்கள் பார்த்துருக்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமாக பார்க்கலாம். Thank you very much.